ரவீந்திரன் அவர்களே, நம்முடைய திரு இயக்கத்தினுடைய முன்னணி தலைவர் தர்மராஜ் அவர்களே, திரு குணா அவர்களே, ஐஜேகேனுடைய மரியாதைக்குரிய இந்த மாவட்டத்தினுடைய தலைவர் நம்முடைய செல்வகுமார் அவர்களே மற்றும் நம்முடைய கூட்டணி கட்சியினுடைய மரியாதைக்குரிய தலைவர்களே, நிர்வாகிகளே, தொண்டர்களே, அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய தமாகவினுடைய பெரம்பலூர் மாவட்டத்தினுடைய தலைவர் கிருஷ்ண ஜனார்தனன் மற்றும் என்னோடு வருகை புரிந்திருக்கிற இயக்கத்தினுடைய முன்னணி தலைவர்களே, அரியலூர் நம்முடைய எஸ் ஆர் எம் குமார் அவர்களே, இன்டர்நெட் ரவி அவர்களே மற்றும் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். மரியாதைக்குரியவர்களே, வாக்காள பெருமக்களே, இந்தியாவிலே சில தொகுதிகள் மிக முக்கியமான தொகுதியாக இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியிலே கருதப்படுகிறது. அந்த வகையிலே நம்முடைய ஐயா பாரிவேந்தர் அவர்கள் நிற்கக்கூடிய பெரம்பலூர் தொகுதி என்பது முதல் வரிசையில் நிற்கக்கூடிய தகுதி பெற்ற தொகுதியாக இருக்கிறது. இந்த தொகுதியிலே ஐயா பாரிவேந்தர் அவர்களுடைய வெற்றி என்பது தொகுதியினுடைய வளர்ச்சி, உங்களுடைய பகுதியினுடைய வளர்ச்சி, தனிப்பட்ட முறையிலே உங்களுடைய குடும்பங்களுடைய வளர்ச்சி என்பதை நான் உறுதியாக குறிப்பிட விரும்புகிறேன். இன்று மத்தியிலே நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களது தலைமையிலான நல்லாட்சி, அத்தகைய நல்லாட்சி மீண்டும் தொடர வேண்டும், வளர வேண்டும், சிறக்க வேண்டும், உயர வேண்டும். மோடி தலைமையிலான ஆட்சியின் கீழ் பத்தாண்டுகளாக செயல்படுத்தப்படுகிற திட்டங்கள் மீண்டும் தொடர்வது அவசியம், அவசரம். எனவே மோடி அவர்களது ஒத்த கருத்துடைய வேட்பாளர் நம்முடைய ஐயா பாரிவேந்தர் அவர்களுக்கு தாமரை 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 என்ற தாமரை சின்னத்திலே நீங்கள் வாக்களிக்க வேண்டும். ஐயா பாரிவேந்தர் யார் என்பதை முதலிலே நீங்கள் நன்கு தெரிந்து அறிந்து புரிந்து அதற்கேற்றவாறு உங்களுடைய வாக்குகளை அளிக்க வேண்டும். ஒரு சாதாரண குடும்பத்திலே பிறந்து கடின உழைப்பின் அடிப்படையிலே, நேர்மையின் அடிப்படையிலே, தன்னுடைய அறிவின் திறமையால் படிப்படியாக உயர்ந்து இன்றைக்கு இந்திய திருநாட்டினுடைய ஜனாதிபதியோடும் பிரதமரோடும் சமமாக அமரக்கூடிய மரியாதைக்குரியவர். இன்றைக்கு தமிழகத்தினுடைய மனித நேயர்களிலே ஒருவர், தமிழகத்தினுடைய கல்வியினுடைய தரம் இன்றைக்கு உலக அளவிலே உயர்ந்திருக்கின்றது என்றால் அதற்கு காரணகர்த்தா உங்களது வெற்றி வேட்பாளர் ஐயா பாரிவேந்தர் அவர்கள் என்பதை யாரும் மறந்துவிடக் கூடாது. முதலிலே அவருடைய சமுதாய பணி, சமுதாய பணி என்ற உடனேயே என் நினைவுக்கு வருவதெல்லாம் நம்முடைய மறைந்த ஐயா மக்கள் தலைவர் ஐயா மூப்பனாரோடு அவர்கள் வைத்திருந்த மரியாதையும் அன்பும் பாசமும். அதற்கு பிறகு நம்முடைய மரியாதைக்குரிய ஐயா சவுந்தரராஜ மூப்பனார் அவர்களோடு அவர்கள் ஆற்றிய பணிகளை நான் நினைவு கூற விரும்புகிறேன். தொடர்ந்து அவர்கள் ஒருபுறம் சமுதாய பணி என்றாலும் கூட தான் விரும்பி ஏற்றுக்கொண்ட பணி மக்கள் பணியும் இயக்க பணியும். மக்கள் பணியையும் இயக்க பணியையும் இரு கண்களாக நினைத்து தொடர்ந்து செயல்பட்டு தன்னுடைய தொகுதி மக்களை தன்னுடைய குடும்பமாக நினைத்து அவருடைய சுக துக்கங்களிலே பங்கு கொண்டு அவர்களுடைய வளர்ச்சியை உறுதிப்படுத்த வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணத்தின் அடிப்படையிலே செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் இந்தியாவிலேயே, நல்லா கேட்டுங்க ஐயா, அம்மா அம்மா சொல்றது நல்லா கேட்டுங்க. ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் இந்தியாவிலேயே ஐநூறுக்கு மேல பாராளுமன்ற உறுப்பினர் இருக்காங்க. அந்த ஐநூறுக்கு மேல் இருக்கின்ற உறுப்பினர்களிலே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் தன்னுடைய சொந்த பணத்திலே தொகுதிக்கு கோடிக்கணக்கான ரூபாய் செலவு செய்திருக்கிறார் என்றால் இந்தியாவிலேயே தமிழகத்திலே பெரம்பலூர் நம்பர் ஒன் என்றால் அதிலே மாற்று கருத்து கிடையாது. நண்பர்களே, மரியாதைக்குரியவர்களே, பணம் இருக்க வேண்டியதுதான், அதுல யாருக்கும் மாற்று கருத்து கிடையாது. பணம் இருந்தால் போதாது, மனம் இருக்க வேண்டும். மனம் இருந்தால்தான் நம்மால் மக்கள் பணியாற்ற முடியும். தங்குதடையின்றி தாமதமின்றி தொகுதி மக்களுக்கு பணியாற்றக்கூடிய உயர்ந்த எண்ணம் படைத்தவர் உங்களுடைய வெற்றி வேட்பாளர் என்பதிலே மாற்று கருத்து இருக்க முடியாது. இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியிலே ஆட்பலம், அதிகார பலம், பணபலம், இதன் அடிப்படையிலே தொகுதிகளை வென்றுவிடலாம் என்று நினைக்கிறார்கள். தவறான வாக்குறுதிகள் கொடுத்து உண்மையை மறைத்து ஏழை எளிய நடுத்தர மக்களை ஏமாற்ற நினைக்கிறார்கள். தொடர்ந்து அவர்கள் இந்த பணியை செய்து வென்றிருக்கிறார்கள் தமிழகத்திலே. இந்த முறை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொய்களை வெளிப்படுத்தி அவர்களை நீங்கள் ஏமாளியாக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள். இந்த தொகுதியை பொறுத்தவரையிலே இந்த தொகுதியினுடைய வளர்ச்சி தமிழகத்திற்கு எடுத்துக்காட்டு அல்ல, இந்தியாவில் உள்ள அனைத்து தொகுதிகளுக்கும் எடுத்துக்காட்டு. ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரால் தைரியமாக தான் செய்த பணிகளை புத்தகம் போட்டு மக்களிடம் விநியோகிக்கக்கூடிய நிலை இருக்கின்றது என்றால் அதற்கு காரணம் தொகுதி மீது, தொகுதி மக்கள் மீது அவர்களுக்கு இருக்கிற அக்கறை. அதையும் தாண்டி இதை பலரால் இந்த பணியை செய்ய முடியாது. ஏன் பாரிவேந்தர் அவர்களால் செய்ய முடிகிறது? அவர்களது மடியிலே கனமில்லை, வழியிலே பயமில்லை என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. இன்றைக்கு மத்தியிலே நம்முடைய பிரதமர் தலைமையிலான ஆட்சியிலே மக்களுக்கு தொடர் திட்டங்கள், பத்து வருட காலங்களிலே திட்டங்களே சாதனை. அந்த சாதனையே நம் வெற்றியாக இருக்க வேண்டும். அனைத்து தரப்பு மக்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கக்கூடிய திட்டங்கள். ஏழை எளிய மக்கள், நடுத்தர மக்கள், நெசவாளர்கள், தொழிலாளர்கள், வியாபாரிகள், மீனவர்கள், மாணவர்கள், இளைஞர்கள், முதியவர்கள் என்று ஒவ்வொருவருக்கும் ஏற்றவாறு திட்டங்களை கொடுத்து அந்த திட்டங்களின் அடிப்படையிலே அவர்களுடைய வாழ்க்கை தரம் உயர்வதற்கு இந்தியாவிலே இன்றைக்கு காரணகர்த்தா அடித்தளம் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி. தாமரை சின்னம் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. இந்த நிலை தொடர வேண்டும், வளர வேண்டும், சிறக்க வேண்டும், உயர வேண்டும். இன்னும் சொல்ல போனால் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் அறிக்கை தேர்தல் அறிக்கையிலே முதல் முக்கியத்துவம் விவசாயம், தொழில், கல்வி, சுகாதாரம். அதனையும் தாண்டி குறிப்பாக மகளிருக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். அடுத்த ஐந்து ஆண்டுகளிலே மகளிருடைய பங்கேற்பும் முக்கியத்துவமும் நாட்டினுடைய வளர்ச்சி என்று பாஜக தேர்தல் அறிக்கையிலே கூறியிருக்கிறது. எனவே நல்லவர்களுக்கு வாக்களிக்க வேண்டும். அதன் அடிப்படையிலே தொகுதி வளர வேண்டும். இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் இன்றைக்கு ஐயா பாரிவேந்தர் அவருடைய நல்ல பணிகள் இந்த தொகுதிக்கு மேலும் தொடர வேண்டும். அதன் அடிப்படையிலே நீங்கள் வளர வேண்டும். மத்திய அரசு மீண்டும் தொடர வேண்டும். இந்த தேர்தல் மத்திய அரசுக்கான தேர்தல். இந்த தேர்தல் மத்திய அரசுக்கான தேர்தல். யார் பிரதம அமைச்சர் என்பதற்கான தேர்தல். நம்முடைய கூட்டணியை பொறுத்தவரையிலே யார் பிரதம அமைச்சர் என்றால் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு ஆளுமை திறமை இருக்கிறது. அவர்தான் கூட்டணியினுடைய தலைவர் என்று மார்தட்டி நம்மால் சொல்ல முடியும். எதிரணி இந்தி கூட்டணி யார் பிரதமர் வேட்பாளர் என்றால் முரண்பாட்டினுடைய மொத்த வடிவம். இந்தி கூட்டணியினுடைய இன்றைய அவல நிலையினுடைய ஒரு செய்தியை நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். கேரளாவிலே காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் போட்டியிடக்கூடிய தொகுதியிலே அவருடைய கட்சி கொடியை பயன்படுத்தக்கூடாது என்று கூட்டணி கட்சிகள் கூறியிருப்பதை அவர்கள் கேட்கக்கூடிய கட்டாயம் என்பதை வாக்காளர்கள் மறந்துவிடக் கூடாது. இதுதான் அந்த கூட்டணியினுடைய சங்கட்டமான நிலைப்பாடு இன்றைக்கு. ஆனால் நம்முடைய கூட்டணி நாட்டினுடைய வெற்றிக்காக பாடுபடக்கூடிய கூட்டணி, ஒற்றுமையான கூட்டணி, வெல்லக்கூடிய கூட்டணி. எனவே வரும் காலம் நம் காலம், வசந்த காலம். அதன் அடிப்படையிலே நம்முடைய தொகுதி மேலும் வளர்ந்து சிறந்து உயர்ந்து நீங்கள் எல்லாம் உங்களது குடும்பத்தோடு வரும் நாட்களிலே மகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும். ஒரே ஒரு உதாரணம் திமுகவினுடைய தவறான போக்குக்கு நான் கூற விரும்புகிறேன். மகளிர் அதிகம் இருக்கீங்க. ஆயிரம் ரூபாய் பணம் சில பேருக்கு கிடைக்கும், பல பேருக்கு கிடைக்காது. ஆயிரம் ரூபாய் பணத்தை வாங்கி நீங்க மகிழ்ச்சியா சாமிகிட்ட கொண்டு போய் வைக்கிறீங்க. சாயங்காலம் அந்த பணத்தை எடுத்து வீட்டுல பிள்ளைகளுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கணும்னு நினைப்பீங்க, வீட்டுக்கு ஏதாவது பொருள் வாங்கி கொடுக்கணும்னு நினைப்பீங்க. சாயங்காலம் போய் பார்த்தா அந்த பணம் அங்க இருக்கா? எங்க அந்த பணம்னு பார்த்தா வீட்டுல உள்ள ஒருத்தவங்க அந்த பணத்தை எடுத்து ஒயின் ஷாப்புக்கு போய் டாஸ்மாக் கடையில கஜானால போட்டு வச்சிடுறாங்க. பெண்களிடம் பணத்தை காலையிலே கொடுத்து மாலையிலே அதே பணத்தை ஆண்களிடம் பெற்று அரசு நடத்தும் டாஸ்மாக் கஜானாவிலே போடுவதுதான் திராவிட மாடல் என்பதை மறந்துவிடக் கூடாது. எனவே வாக்காளர் பெருமக்களே, இந்த தேர்தல் மத்திய அரசுக்கான தேர்தல். பிரதமர் மோடி அவர்களுடைய தலைமை அவசியம், அவசரம். மோடி அவர்களுக்கு அளிக்கும் வாக்கு நாட்டினுடைய வளர்ச்சிக்கு அளிக்கும் வாக்கு. அவர்களுக்கு ஒத்த கருத்துடைய வேட்பாளர் நம்முடைய மரியாதைக்குரிய ஐயா பாரிவேந்தர் அவர்கள். எனவே உங்கள் வீட்டு பிள்ளையாக, உங்களில் ஒருவராக, உங்களது சுகதுக்கங்களிலே பங்கு கொள்ளக்கூடிய வேட்பாளராக, உங்களுடைய தொகுதியினுடைய பிரச்சனைகளை நன்கு அறிந்து தெரிந்து புரிந்து தொடர்ந்து ஐந்து ஆண்டுகளாக அதை படிப்படியாக தீர்த்து கொண்டிருக்கிற வேட்பாளராக போட்டியிடக்கூடிய மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய மரியாதைக்குரிய கூட்டணி கட்சியினுடைய தலைவர் ஐயா பாரிவேந்தர் அவர்கள் நம்முடைய கூட்டணி கட்சியினுடைய அனைத்து தலைவர்களுடைய அன்பையும் ஆதரவையும் பெற்றவர். குறிப்பாக நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களால் அவர்களது நல்ல பணிகளுக்கு பல நேரங்களிலே அன்பு பாராட்டப்பட்டவர். அத்தகைய நல்ல வேட்பாளரை மீண்டும் பெரம்பலூர் தொகுதியிலே நீங்கள் உங்களது பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுத்து அதன் மூலம் இந்த ஐந்து வருடத்திலே ஏன் தமிழகம் இந்தியாவிலே எந்த தொகுதிக்கு மத்திய அரசுடைய திட்டங்கள் அதிகம் கிடைத்தது என்றால் அது பெரம்பலூர் தொகுதிக்கு என்று பெயர் எடுக்க வேண்டும். அந்த நிலையிலே நீங்கள் உங்களது வெற்றி வேட்பாளர் ஐயா பாரிவேந்தர் அவர்களுக்கு நம்முடைய தாமரை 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 சின்னத்திலே வாக்களித்து அவர்களை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெறச் செய்ய வைக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.